நரம்புகளோ என்ன ஊடகங்களும் தேவையில்லை. எந்த இடத்துல எந்த உறுப்பை வேலை செய்யணுமோ வேலை செஞ்சிடும். இதனால தான் ஹார்மோன் ஓடுறவங்க கூட ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு வேகமாக ஓடுறாங்க. ஏன்னா ஹார்மோன்ஸ்க்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. இந்த ஹார்மோன்ஸ் நம்ம வெளியிலேருந்து எடுக்க வேண்டியதில்லை. எந்த ஹார்மோன் வேணுமோ அந்த ஹார்மோனை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி செக்ரேட் பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம பஞ்சபூத முத்ராக்களை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த முன்னாடி யூஸ் பண்ணுறது போனால் ஹார்மோன் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுறதுக்காண்டி உள்ளது இந்த முன்னாடி. அதாவது நம்ம ஜீவன், நம்மளுடைய மனசு சம்மந்தப்பட்ட அப்புறம் இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், உருவாக்கலாம். அடுத்து தலையோட உச்சி. தலையோட உச்சி என்னென்னா அது உயிர் ஸ்தானம், வைட்டல் ஃபோர்ஸ், உயிர் ஸ்தானம். இந்த உயிர் ஸ்தானத்திலிருந்து தான் என்ன நடக்குது, நரம்பு மண்டலங்கள்லாம் சம்மந்தப்படுது. உயிர் ஸ்தானம் மொத்த நரம்பு மண்டலத்தை என்ன பண்ணுது, கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லை, ஆக்டிவேட் எல்லாத்தையுமே என்ன பண்ணுது, சுறுசுறுப்படைய வைக்குது. எது? இந்த உயிர் ஸ்தானம். உயிர் ஸ்தானம். இதுக்கு அடுத்து இங்கே பாருங்க, இங்கே நம்ம உற்பத்திகள் நடக்கிறது. இந்த உடம்புடைய சோம சக்கரம்னு சொல்கிறோமா, அந்த சக்கராவுடைய பகுதிகள் இது எல்லாமே இந்த உயிருக்கும் இந்த ஜீவனுக்கு இடையில சோம சக்கரா இருக்குது. உயிருக்கும் ஜீவனுக்கு இடையில சோமசக்கரா இருக்குது. இந்த சோமசக்கரா தான் என்ன பண்ணுது, நம்ம உடம்புல உள்ள மசில்ஸு, எலும்பு எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணுது. இப்போ இங்கே அடிபட்டு எதாவது போட்டால் நம்ம அப்படியே படுத்துடுவோம், அவ்வளோதான். கை காலெல்லாம் அசைக்க முடியாது, எல்லாம் தெரியும். ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியாது, எந்திரிக்க முடியாது. ஈவன் ஜீவன் அடிபட்டுட்டா கோமாவுக்கு போயிடுவோம், உயிர் மட்டும் வேலை செய்யும், ஜீவன் வேலை செய்யாது. அப்போ அங்கே ஆக்ஷன் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். கோமாவில் ஜீவன் அடிபட்டுது, சரி, கோமாவில் ஜீவன் அடிபட்டுருது, சரிங்களா? இந்த வெறும் பாடி மட்டும் இங்கே பேக் சைடு உள்ளது அடிபட்டதுன்னா உடம்பு போயிட நம்மளால் பேச முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனால் கோமா போயிட்டோம்னா அது கூட பேச முடியாது. ஸோ இந்த மூணு பாகங்களும் வேறு வேறு வேலை செய்யுது. இதுக்கு வந்து சொல்கிறாங்க, இதை வந்து உற்பத்தி பண்ணுறதுனால பின்னாடி உள்ளது பிரம்மான்னும், சென்ட்ரலில் விஷ்ணுன்னும், இங்கே வந்து சிவனும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பிரித்து வச்சுக்கிறோம். அந்த ஆக்ஷன் பார்ட்டை, அந்த செயல்படுற விதங்களை மூணு மூணு வகையாக என்ன பண்ணுறோம், பிரித்து வச்சுருக்கிறோம். ஒன்று ஒன்று. பட் அதை நம்ம கடவுளாக்கிட்டு அது என்ன புரிஞ்சுக்கிறோமோ அதை விட்டுட்டோம். சரி, நம்ம அடுத்த டாபிக் வரலாம். இப்போது நம்ம முத்ராவை யூஸ் பண்ணுறோம். இப்போ ஹார்மோன் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணணும்னா நம்ம ஆக்னி கிரியேட் பண்ணணும். ஸோ ஆக்னியில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு பாடியில் ஸ்ட்ரென்த்து வேணும், நல்ல ஸ்ட்ரென்த்து வேணும் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொன்னேன்ல பஞ்சபூத முத்ராக்கள், மூலாதார முத்ரா, இது சுவாதிட்டான சக்கரம் ஸ்ட்ரென்த்து வச்சுக்கிறதுக்கு. இப்போ நம்ம உறவு என்ன சொன்னல, உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா கிரியேட் பண்ணுறதுக்கு, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சுவாதிட்டான சக்கரம். அதுக்கு என்ன சுண்டு வரலையும் வரலையும் தொட்டு நம்ம கான்சன்ட்ரேஷன் இங்கே பண்ணுறோம். அதாவது ஆக்னியில் கான்சன்ட்ரேட் பண்ணி சுவாதிட்டானத்தை நினைக்கிறது.
ஆக்னியில் கான்சன்ட்ரேட் பண்ணி மூலாதாரத்தை நினைக்கிறது, ஆக்னியில் கான்சன்ட்ரேட் பண்ணி மணிபூரகத்தை நினைக்கிறது. அப்போது அங்கங்கே எந்தெந்த ஹார்மோன்ஸ் வேணுமோ அந்த ஹார்மோன் இங்கே உள்ள கான்சன்ட்ரேஷன் என்ன பண்ணலாம், க்ரியேட் பண்ணிடலாம். 5 சக்கரங்களுக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே முத்ராக்கள் சொல்லியிருக்கிறேன். மூலாதாரத்துக்கு பிருத்திவி, சுவாதிட்டானத்துக்கு நீர், மணிபூரகத்துக்கு சூரிய முத்ரா, அநாகதத்துக்கு சென்முத்ரா, ஆகாய விசுத்திக்கு ஆகாச முத்ரா. ஸோ அந்தந்த பாட்டுக்கு அந்த முத்ராக்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நம்ம ரெண்டு பாடியும் ஹார்மோன் நல்லா கரெக்டாக போகணும் அப்படின்னா ரெண்டு கைகளையும் சேர்த்து பண்ணுறது. அதுக்கு தான் அந்த கையில் வீட்ராக் முத்ரா, ரெண்டு விரல்களை ரெண்டு கோர்த்துட்டு அப்படியே நம்ம மடியில் வச்சுட்டு ஆக்னியில் ரெண்டு கண்ணை வச்சு மூக்கு நுனியை பார்க்குறது. பார்த்து நம்ம நல்லா மூச்சு இழுத்து விட்டோம்னா எல்லா வகையான ஹார்மோனும் உடம்பு முழுமைன்னா 5 விரல்கள் ஒன்றா இருக்குது. உடம்பு முழுமையாக என்ன பண்ணும், நல்லா பரவும். இது ஒரு முக்கியமான முத்ரா. அப்புறம் இந்த ஹாகினி முத்ரா, மெமரி சொல்கிறோம்ல, மெமரியை கிரியேட் பண்ணுறதுக்கு 5 விரல்களையும் ஒன்றோடு ஒன்று நல்லா தொற்றுச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து ஹாகினி முத்ரா. இந்த முத்ராவில் என்ன நடக்குது, இங்கே வந்து நம்ம வந்து ஆக்னிக்கு பக்கத்துலேயே இருக்கிறோம். எல்லா பஞ்சபூதங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து சரி விகிதத்தில் உடம்பு முழுசும் பரவி நம்ம ஜீவனை பலப்படுத்தும். அப்போ நம்ம மெமரியுடைய அளவு ஏற்கனவே ஜீவனை நம்ம என்னென்னலாம் பிரபஞ்சத்திலேருந்து ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறோமோ அத்தனை பவரும் இதில் தூண்டப்படும். இதில் இந்த ஹாகினி முத்ராவில். ஸோ அதனால இது நம்ம சேர்த்து பண்ணுறது. நம்ம விரல் சேர்க்கறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இதே விரல் இப்படி இப்படி ஆட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், இது உடம்போட வெளிப்பகுதி. ஸோ நமக்கு இந்த முடி கொட்டுறது, நகை சம்மந்தப்பட்டது, அவுட்டர் லேயர், உடம்புக்கு வெளியில் என்னென்ன இருக்கோ அது பூராமே இப்படி பண்ணோம்னா நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இது என்னது அவுட்டர் லேயர். இப்படி சேர்த்தோம் அப்படின்னா ஹார்மோன்ஸ், சரிங்களா? இப்படி சேர்த்துட்டோம்னா இது ஜீரோ லெவல், இது ஜீரோ உள்ள அனுமதிக்கிறது. ஸோ நம்ம முத்ரா பயன்படுத்துகிற விதமும் முத்ராவை எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து பாருங்க, இந்த உயிர்ஸ்தானம். உயிர்ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறப்போ நம்ம உடம்புல எப்படி உயிரை கொண்டு வரும், ப்ரீத்திங் தான், மூச்சு காற்று தான் கொண்டு வரும். ஸோ அதை நம்ம எப்போதுமே பண்ண போகிறப்போ நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு முத்ரா யூஸ் பண்ணலாம். என்ன முத்ரா? சென் முத்ரா யூஸ் பண்ணலாம். சென் முத்ரா யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து என்ன யூஸ் பண்ணலாம்? உங்களுக்கு வந்து உள்ளே இழுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆகாச முத்ராவை யூஸ் பண்ணலாம். அல்லது ரெண்டையுமே என்ன பண்ணிக்கலாம், சென் முத்ராவையும் ஆகாச முத்ரா சேர்த்து கூட யூஸ் பண்ணலாம். இது என்ன முத்ரா? வியான முத்ரா. ஸோ நீங்கள் வியான முத்ராவை பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களோட உயிர் ஸ்தானம், உயிரானது உடம்பு முழுக்க பரவும். சிம்பிள், சரிங்களா? அப்போது இந்த முத்ராவை நம்ம ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம்னு புரிஞ்சு போட்டோம்னா சிம்பிள். உடம்பு முழுக்க வேறு வேறு முத்ராவை தேடணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக அந்த முத்ராக்களை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமான. நம்ம உயிர் ஸ்தானத்தை கூட்டணும் அப்படின்னா கொஞ்சம் சென் முத்ரா போட்டுட்டு அதுக்கப்புறமா வியான முத்ரா பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரெட் ஆகும்.
சரிங்களா? அப்போ உயிருக்கு இதில் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம உடம்புடைய இயக்கத்துக்கு எலும்பு மண்டலம், சத மண்டலம் தான் சோமசக்கராவோட சேர்ந்தது. இதை நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் என்னென்ன முத்திரை போடலாம். சோமசக்கராவுக்கு வந்து என்ன பண்ணணும், அது எல்லாமே சேர்ந்து இருக்கா? ஸோ அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு வியான முத்திரை யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம தனியாக நிற்கிறோம், நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இழுக்கிறதுக்கு இது வந்து என்னது, உதான முத்ரா. இந்த முத்ரா போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக சோமசக்கரா என்னவாகும், நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். உடம்புடைய ஆக்டிவேஷன்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாமே ஹார்மோனும் சரி, அதே சமயத்தில் உயிர் சரி, இதுக்குள்ள என்ன பண்ணும், ஒன்று கலந்து உடம்புக்குள்ளே போகும். ஸோ இது உதான mudra, very very simple mudra. So இங்கே போகிறதுக்கு எண்ணங்கள், நம்ம நிறைய குழப்பம், நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கை அப்படின்னா இங்கே போகாது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆகாய முத்ரா போடணும். ஆகாய முத்ரா போட்டு ஓப்பன் பண்ணி லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், உதான முத்ரா யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிகவும் நல்லது. ஸோ முத்ராவை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணலாம், முத்ராவை இங்கே யூஸ் பண்ணலாம். ஆனால் என்ன வேணும், நரம்பு சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணணுமா, இல்லை மன சம்பந்தமாக உள்ளுக்குள்ள சுரப்புகளை கிரியேட் பண்ணணுமா, இல்லை உடம்பு எலும்பு சதைகளை ஆக்டிவேட் பண்ணணுமா, முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த முத்ராக்களை நீங்கள் பயன்படுத்துங்க. இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் அதையும் கேட்டுக்குங்க. அடுத்து எப்படி உங்களுக்கு வந்து ஆக்ஞா சக்கரத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். சரிங்களா? இப்போ சிம்பிளாக பாருங்கள், ஒரு நம்ம தியானம் பண்ண போகிறோம், கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல உள்ள கெட்ட காற்றுக்களை என்ன பண்ணணும், முதல்ல நீக்கிடணும். முதல்ல நீக்கிடணும். கெட்ட காற்றுக்களை எப்படி நீக்குவீங்க? மூச்சு வெளியேற்றுறது தான். பாருங்களா, நல்லா அப்படி கெட்ட காற்றுகளை நீக்கிட்டு ரிலாக்ஸ்டாக கைகளை விரிச்சிட்டு மடியில் வச்சுட்டு ஒரு ஆழமான மூச்சு நிதானமாக இழுத்து இன்னொரு ஆழமான மூச்சு நிதானமாக இழுத்து விட்டுட்டு முத்ராவோட சென் முத்ராவோ உங்களுக்கு அந்த சமயத்தில் என்ன முத்ரா வேணுமோ அந்த முத்ராவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ சிவ முத்ரான்னு ஒன்று இருக்குது. இடது கை மேலே வலது கையை வைக்கிறது. அதை வச்சிங்க அப்படின்னா சோமசக்கரை வேலை செய்யும். அதை வச்சிங்கன்னா என்ன செய்யும், சோமசக்கரா வேலை செய்யும். சரிங்களா? இங்கே கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், சென் முத்ரா யூஸ் பண்ணலாம், வாயு முத்ரா யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் இது கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு வியான முத்ராவை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நம்ம ஆக்கை சக்கரத்துக்கு சொல்லியிருக்கிறோம், முத்ராக்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஆக்கையை கான்சன்ட்ரேட் பண்ணணும். எப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் கவனிக்கிறப்பவே நீங்கள் கண்களை மூடி இந்த முதல்ல மூச்சு வெளியேற்றிருங்க. அப்புறமா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, ஈஸியாக இருக்குது. நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க. இடது கண்ணுக்கு ஒரு நிமிஷம் எடுங்க, வலது கண்ணுக்கு ஒரு நிமிஷம் எடுங்க. இடது கண்ணுக்கு அப்புறம் மாற்றி மாற்றி ரெண்டையும் ஒரு நிமிஷம் மாற்றி மாற்றி பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் சென்டர்லேயே இருங்க. உங்களுக்கு பக்காவாக எந்த ஒரு 4 நிமிஷத்தில் நீட்டாக சென்டருக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் எந்த முத்ரா யூஸ் பண்ணணும், உங்களுக்கு என்ன வேணும் அதை பயன்படுத்தலாம். இல்லை போதும் அப்படின்னா அதை முடிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக மூலாதாரம் போயிட்டு அப்படியே சகசரம் வந்துட்டு முடிச்சு விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போது ஆக்ஞை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லித்தரேன். நல்லா கண்களை மூடிடுங்க. கண்களை நல்லா மூடிட்டு உங்களுடைய கவனம் முழுதும் இப்போ இடது கண்ணில் இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் கண்களை திறந்து பார்த்தீங்க. இப்போ கண்களுடைய இமைகளை மூடிட்டு உங்களுடைய இடது கண்ணை பார்க்குறீங்க, அவ்வளோதான். கண்களை மூடிடுறீங்க. கண்களை மூடிட்டு உங்களுடைய இடது கண்ணை பார்க்குறீங்க. கவனம் பூரா இடது கண்ணிலேயே இருக்கணும். இடது கண்ணையே நல்லா பாருங்கள். ஏன்னா இவ்வளோ நாள் உங்களுக்காக வேண்டி காலம் பூரா உழைத்த அந்த கண்ணை நீங்கள் பாருங்கள். நீங்கள் பாட்டில் உள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிட்டீங்க. நீங்கள் மனசும் கிடையாது, உயிரும் கிடையாது, உடம்பும் கிடையாது. ஒரு ஜீரோ, உருவமற்ற ஒரு மனுஷன் உணர்வாக உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன உங்களுக்கு இந்த உடம்பு எவ்வளோ வேலைகள் செஞ்சது, எந்த வேலையுமே நீங்கள் என்ன பண்ணலை, அவங்களுக்கு நன்றி செலுத்தலை. அட்லீஸ்ட் இந்த கண்ணுக்காக நன்றி செலுத்துங்க. இடது கண்ணை நல்லா பாருங்கள். இப்போ நல்லா பார்க்குறீங்களா? ஒரு நிமிஷம் பாருங்கள். ஒரு நிமிஷம் நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா மெதுவாக என்ன பண்ணுங்கள், கண்ணை திறக்கவே கூடாது இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும். வலது கண்ணை மெதுவாக பாருங்கள். வலது கண்ணை பாருங்கள். வலது கண்ணில் உங்கள் கவனம் பூரா இருந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா பாருங்கள், வலது கண்ணை பாருங்கள். வலது கண்ணை நல்லா பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதில் ஒரு நிமிஷம் இருக்கணும். நல்லா இருந்துட்டு அதுக்கப்புறமா மெதுவாக திருப்பி என்ன பண்ணுறீங்க, இடது கண்ணை பார்க்குறீங்க. அப்புறம் வலதை பார்க்குறீங்க, இடதை பார்க்குறீங்க, வலதை பார்க்குறீங்க, இடதை பார்க்குறீங்க, வலதை பார்க்குறீங்க. இப்படின்னு மாறி மாறி இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ சென்டரில் அந்த திராசில் சென்டர் ஒன்றும் ரெண்டு திராசு ஏறி இறங்குற மாதிரி உங்களுக்கு இப்படி நடுவில் இருந்து இப்படி அசையும், மாற்றி மாற்றி இப்படி இப்படியே அசைஞ்சிங்க. அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அசைவு எங்கே நடக்குதுன்னா உங்களுடைய சென்டர் ஜீவன்லேருந்து நடக்குது. நீங்கள் இப்படியே மாற்றி மாற்றி அசைக்கிறப்போ அந்த ஜீவன்லேருந்து ஒரு வெள்ளையும் கருப்பும் கலந்த ஒளி வந்து வந்து போகும். அப்போ சென்டர் நீங்கள் என்ன பண்ண, நல்லா அதை இது பண்ணிவிட்டு அந்த சென்டர் பிடிங்க. அந்த சென்டரை பிடிச்சிட்டிங்கன்னா அதான் உங்களுடைய ஜீவன், அது கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகும். அப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த ஜீவனோட சென்டர்லேயே பார்க்குறீங்க.
முதல்ல இடது கண் பார்த்தீங்க, வலது கண் பார்த்தீங்க, ரெண்டையும் நல்லாவே மாற்றி மாற்றி அசைவு கொடுத்தீங்க. அப்புறமா சென்டரில் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஜீவன் பளிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இது இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இடது கண்ணை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு பௌர்ணமி சந்திரனை நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணி இடது கண்ணோட கனெக்ட் பண்ணுங்கள். வலது கண்ணை பார்க்குறப்போ சூரியனை நினச்சிக்கோங்க. சூரியனை நினச்சி நீங்கள் வலது கண்ணை பார்த்தீங்கன்னா உடம்போடைய வலது பாகம் ஃபுல்லாக ஆக்டிவேஷன் ஆகும். இடது பக்கத்து நீங்கள் பார்க்குறப்போ உடம்போட இடது பாகம் ஃபுல்லாக ஆக்டிவேஷன் ஆகும். சென்டரில் பார்க்குறப்போ உங்களுடைய ஜீவன் ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ இந்த மூணுமே ஆக்டிவேஷன் ஆயிரும். ஆக்டிவேஷன் ஆகிட்டு நீங்கள் அந்த ஜீவ நிலையில் அந்த கான்சன்ட்ரேஷனில் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மனது தூண்டப்பட்டு மனம் உடம்போட கம்யூனிகேஷன் பண்ணி எல்லாத்தையுமே நரம்புமண்டலத்தையும் கம்யூனிகேஷன் பண்ணி எல்லாத்தையுமே செய்ய வைக்கும். ஸோ நீங்கள் எதை செய்ய நினைக்கிறீங்களோ, எதை சாதிக்க நினைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அத்தனை வகையான உதவிகளும் உங்களுக்கு இங்கேருந்து கிடைக்கும். முத்ராக்களும் பயன்படுத்திக்கலாம். ஏதோ வேண்டுதல் இருக்கா, வேண்டுதல் முத்ரா பண்ணிக்கலாம். அதை குபேர முத்ரா பண்ணலாம், சங்கல்ப முத்ரா பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்படுறது லாங் இதாக இருந்துச்சுன்னா சங்கல்ப முத்ரா, ஷார்ட் இதாக இருந்துச்சுன்னா குபேர முத்ரா. ஸோ இந்த முத்ராக்களையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பொசிஷனில் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஜீவநிலையிலேயே அமைதி இருக்கிறனாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இது ஈஸியான வழி. உங்களுக்கு மெடிடேஷன் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பின்னர் அடுத்து நம்ம மெடிடேஷன் கிளாஸை எடுப்போம். அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்தீங்கன்னா மெடிடேஷன் சம்மந்தமாக நிறையா பேசலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.